என்னோடய குட்டி தோட்டத்தில் 2 தென்னை மரம் வச்சுருக்கேன். இந்த தென்னை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூ பிஞ்சு வந்து பொழுதுனிக்கு கொட்டியே இருந்தது. பக்கத்து வீட்டில் வந்து தென்னந்தோப்பு நிறைய வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டேன், மரத்துக்கு வந்து ஊசி போடுமா கொட்டாதுன்னு சொன்னாங்க. ஃபோன் நம்பரும் கொடுத்தாங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணி வர வச்சுருந்தோம். அவங்க ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இரும்பு வச்சு அந்த மரத்தோட வேர் பகுதியில் வந்து கொஞ்சம் அடித்தாங்க ஒரு 4-5 வாட்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனுஷனுக்கு ஊசி போடுற மாதிரியே மரத்துக்கும் ஏதோ ஒரு லிக்விடு கலந்து ஊசி போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கல் உப்பு கேட்டாங்க. அதையும் மரத்தில் போட்டு அந்த உப்பு போட்டு மூடிட்டாங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் என்னால் நம்பவே முடியல. பாருங்கள் எவ்வளோ பூ பிஞ்சு வச்சுருந்ததுன்னு. ஒரு பிஞ்சு கூட கொட்டலை. காய் மரம் ரப்பாக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்தது. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். 3-4 மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயெல்லாம் வந்து நல்லாவே முத்திருச்சு. இதெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இந்த காலத்தில் மரத்துக்கெல்லாம் ஊசி போடுறாங்கன்றது ஆச்சரியம். இது இன்னொரு மரம். இன்னொரு மரத்துலேயும் பாருங்கள் காய் எப்படி காய்ச்சிருக்குன்னுட்டு.